பொருள்கள் கண்ணுக்கு தெரிந்தது பல, கண்ணுக்கு தெரியாத பொருள்கள் பல. நாம் கண்களால் பார்க்கக்கூடியது அனைத்துமே பொருள்களால் தான் ஆனது. கண்ணுக்கு தெரியாத பொருள்கள் அது நம் மனதிற்கு தெரியும், அது மூளைக்கு தெரியும். எதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது என்று சற்று ஆராய்ந்தால், பயம் அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது. வெளிச்சம் அது கண்ணுக்கு தெரியாது. அந்த வெளிச்சம் எதன் மேல் படுகிறதோ அது நம் கண்களுக்கு தெரியும். ஒலி, சத்தம் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் காதில் விழும்பொழுது அது தெரியும். எதெல்லாம் கண்ணுக்கு தெரியவில்லையோ அதெல்லாம் இருக்கிறது. நீ நினைப்பது போல அது இறைவன் அல்ல. அதனால்தான் வள்ளுவர் சொல்கிறார், மெய்ப்பொருள் என்று ஒன்று இருப்பதாக. அது என்ன மெய்ப்பொருள்? உனக்குள்ளே இருக்க ஞானம்தான் மெய்ப்பொருள். எப்பொருள் எத்தகையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த மெய்ப்பொருள்தான் உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒளியானது, ஞானமானது. மேலே ஒரு வானூர்தி செல்கிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று ஐயன் வள்ளுவர் சொல்லியுள்ளார். பயம் பயம்தான் உன்னை ஆட்டிப்படைக்கிறது. நீ பயத்திலிருந்து வெளியே வந்து விட்டால் நீ தெளிவடைந்து விடுவாய். நாம் பார்க்கிறோமே தண்ணீர், அது ஏதாவது ஒரு பொருளில் இருக்கும் பொழுதுதான் தெரியும். நீல நிறமாக தெரியும் கடலில். இல்லையென்றால் அதை நமக்கு தெரியாது. கீழே விட்டால் அது பாட்டிலே போய்க்கொண்டே இருக்கும், பள்ளத்தை நோக்கி போகும். எனவே மெய்ப்பொருள் யாரெல்லாம் காண்கிறார்களோ அவர்கள் பயத்திலிருந்து விடுபட்டு விடுவார்கள். இதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய விஷயமாகும்.
கண்ணுக்கு தெரியாது பல பொருள்கள் இருக்கிறது, வாசம் இருக்கிறது, கண்ணுக்கு தெரியாது இருள் இருக்கிறது. இது போல அடுக்கிக் கொண்டே போகலாம். வைரஸ் கிருமிகள் கண்ணுக்கு தெரியாது. புழுக்கள் கண்ணிலே தோன்றக்கூடிய அல்லது நாக்கிலே தோன்றக்கூடிய புண்களில் இருக்கக்கூடிய கிருமிகள் கண்ணுக்கு தெரியாது. அவையெல்லாம் உன்னை பாதிக்கும் பொழுது நீ எங்கே செல்கிறாய்? இறைவனிடமா அல்லது மருத்துவமனையிலா என்பதை சிந்தித்தால் உனக்கு புரியும். எனவே நண்பர்களே, நீங்கள் உங்களை நம்புங்கள், விஞ்ஞானிகளை நம்புங்கள், ஞானிகளை நம்புங்கள், அறிவியலிகளை நம்பாதீர்கள். அவர்கள் உங்கள் மேல், அவைகள் உங்கள் மேல் பயத்தை உண்டாக்கி அவர்கள் குளிர்காய்கிறார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இன்றைய காலை பதிவு. மேகம் கண்ணுக்கு தெரிகிறது, ஆனால் அதன் ஒளியே உள்ளே எது மறைந்திருக்கிறது என்றால் நீர்த்துளிகள் தான். ஆனால் நீர்த்துளியை உன்னால் பார்க்க முடியாது. அது மழை பொழிகிறது, என் உணர்வு மேல் படும்பொழுது தான் எனக்கு தெரிகிறது. அது வரைக்கும் அது என்னவென்றே உனக்கு தெரியாது. மறைந்து இருக்கிறது. மறையாக இருக்கக்கூடிய பொருள்தான் மெய்ப்பொருள்.